Hey my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம்ப்நெயிலில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஜஸ்ட்டு வந்து டெய்லி ரொட்டீன் விலாகோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஷாப்பிங் விலாக் வந்து, அதாவது கிளிப்ஸ் எல்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இந்த ஷாப்பிங் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி, அதாவது எங்கள் குழந்தைங்களோட வந்து போய் ஷாப்பிங் பண்ணது. ஸோ இன்ட்ரோடக்ஷன் விலாகே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நைன் ஓ கிளாக் ஆகுது, நைன் டென் அந்த மாதிரி ஆகுது. இப்போ தான் வந்து இன்ட்ரோ விலாகே வந்து எடுக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து துணியெல்லாம் மடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ப காலையில் நான் எழுந்திருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து எழுந்தேன். ஸோ குக்கிங்க்கு முன்னாடியே வந்து துணியெல்லாம் மடித்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பயங்கர காற்றடிச்சிட்டு இருந்ததா, ஸோ அதனால் மடித்து முடித்து ஒரு அன்னக்கூடைக்குள்ளே <laughs> சேஃபாக வச்சுட்டேன். ஸோ குக்கிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து குழந்தைங்க எல்லாம் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, ஹஸ்பண்ட்லேருந்து எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்களா, நான் வந்து வெளில உட்காந்து மடித்தேன். ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னக்கூடைக்குள்ளே வந்து போட்டு வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து குக்கிங்னா கத்திரிக்காய் வந்து போட்டு ஜஸ்ட் வந்து புளிக்குழம்பு மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசையாக அதனால வந்து கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு செஞ்சேன். ஸோ செஞ்சுட்டு அண்ட் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அண்ட் கடைக்கு வந்து நான் ரெடி ஆகிட்டேன். இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஷூட்டு. ஆக்சுவலி வந்து ஈவினிங் வந்து அதாவது காலையிலே வந்து கோதுமையெல்லாம் அம்மா வந்து காய வச்சுருந்தாங்க. ஸோ டைமுக்கு வந்து ஈவினிங் எடுக்கலை அப்படின்னா வந்து எங்கள் குட்டி பாப்பா இருக்கா இல்லையா, ஸோ குழந்தைங்க எல்லாம் மேலே வெ விளையாட வரும்போது எல்லாம் வந்து கலைச்சி வச்சுருவாங்க. ஸோ அப்படின்றதுனால வந்து டைமுமே அரௌண்ட் ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா, அப்பா, என் அண்ணா பொண்ணு எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்தது கா பாப்பா வந்து எங்கே வந்து ரெடி ஆகிட்ருக்காங்க அப்படின்னா வந்து நாங்கள் வந்து சரி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து இருந்தது. ஏன்னா பர்ச்சேசிங்க்கு, ஏன்னா வந்து பாப்பாவுக்கு ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்களுக்கு நியர்பை க்ராசரி ஷாப்பில் வந்து ஸ்டேஷ்னரி ஷாப்பு, கிரா க்ராசரி ஷாப் அதாவது அந்த மாதிரி இருக்குது. அங்கே வந்து நம்ம எதிர்பார்க்குறது வந்து நம்ம எதிர்பார்த்த ப்ரைஸில் வந்து கிடைக்காது அப்படின்றதுனால வந்து நாங்கள் வந்து எப்போல்லாம் வந்து திங்ஸ் வந்து இல்லையோ அப்போ லிஸ்ட்டு போட்டு ஒரேடியாக நாங்கள் வந்து ஷாப்பிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிடுவோம். அப்படி தான் வந்து லிஸ்ட்டெல்லாம் வந்து போட்டு வச்சுருந்தோம். குட்டி பாப்பா வந்து அவங்க அப்பா கிட்டே வந்து வெளில நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு ஷூ எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ஷூ வந்து போட்டுக்கிட்டாங்க. அண்ட் நானுமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா சின்ன பெ பெ சின்ன பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க, பெரிய பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அண்ட் ஃபைனலாக வந்து நானுமே ரெடி ஆகிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். பாப்பா வந்து என்ன சொன்னாங்க, குட்டி பாப்பாவுக்கு வந்து வளையல் இல்லை. ஸோ அருணாக்குடி வந்து வாங்கணும். ஏன்னா வந்து வெள்ளியில் இருக்குது, பட் வந்து அது பாப்பாவுக்கு வந்து சைஸ் கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகினதுனால வந்து அந்த அருணாக்குடியை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக சேர்த்து இடுப்பில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வளையல் வேறு பாப்பாவுக்கு இல்லை, அண்ட் ஐப்ரோ பென்சில்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பாப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்னா, அதனால பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு எதுவுமே கிடையாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை எல்லாருக்குமே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட், எங்கள் பாப்பாவுக்கு பேஸ்ட் ஒன்று எடுறா, க்ளோஸ்அப் எடுறா அப்படின்னதுக்கு அவன் வெரைட்டி வெரைட்டியாக பார்த்துட்டு இது எடுக்கவா அது எடுக்கவா, பேஸ்ட்டில் வந்து இந்த வெரைட்டி நியூவாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். அப்போது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கோபால் டூ டூத் பே அதாவது டூத் பவுடர் இருக்குது இல்லையா, அவ கோபால் பல்பொடி அது வாங்கிக்கலாம், அது வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணி பழக பழக்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவுக்கு இதுக்கு மேலே நாங்கள் ப்ரஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. ஸோ அதனால் ப்ரஷ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து வந்து ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி ஒரு ஸ்ப்ரே ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே ஒன்று எடுத்தாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போவுமே வழக்கமாக வந்து ஒரு நூடுல்ஸ் வந்து எடுப்போம். குட்டி பா அதாவது பெரிய பாப்பா வந்து அவங்க குக் பண்ணி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பி நூடுல்ஸ்னு. இந்த டைம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சைனீஸ் நூடுல்ஸ் வந்து எடுத்து நான் வந்து சாஸ் எல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் நூடுல்ஸு, ஸோ அதுக்கேற்ற வந்து மசாலாஸு அப்படியெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். அண்ட் வந்து குட்டி பாப்பா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து மேக்ரோனியை வந்து எடுத்து எடுத்து வந்து அந்த கூடையில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஃபைனலாக எங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஸோ பில்லிங் கவுண்டர் போயிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பில்லெல்லாம் வந்து செட்டில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து பாப்பா வந்து ஒரு லாலிபாப் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பும்போது அரௌண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ வீட்டுக்கு போனோடனே கண்டிப்பாக வந்து நம்ம நூடுல்ஸ் செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருந்தது அடிஷ்னலாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி வந்து இங்கே பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. ஸோ வளையல் கடையில் போய்ட்டு பாப்பாவுக்கு அந்த தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளையல் கடைக்கு போய்ட்டு குட்டி பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் வந்து வளையலை வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து அருணாக்கொடி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கவுர் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனுக்காக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளையலையும் வந்து வாங்கியாச்சு. அப்பாவும் பொண்ணும் ஜாலியாக உட்காந்து பார்த்திங்கன்னா லாலிபாப் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்கும் பேங்கிள்ஸ் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்து எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அண்ணி வந்து கிச்சனில் கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. அவங்க வந்து தக்காளி சட்னி வந்து செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப பண்ணிகிட்டு இருந்தாங்களா. சரி ஓகே அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், குழந்தைங்க யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அண்ணா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தா. சரி அவள் பண்ணுற காமெடியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு அவளையும் ஒரு கிளிப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் வந்து பாப்பாவையும் வந்து ஒரு கிளிப்ஸ் எடுத்தேன். அப்புறம் பாப்பா கிட்ட வந்து சரி பாப்பா நான் மேலே போகிறேன், நீங்கள் எல்லாம் வந்து மேலே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பலான்னும் போது குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப பயங்கர தாகமாக இருந்தது தண்ணி. சரி ஓகே அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து கொடுத்தோம். தண்ணி வந்து குடிச்சிட்டு அவங்க அக்கா கிட்ட வந்து கிளாஸை குடிச்சிட்டு அப்போவும் நாங்கள் வருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து ஜாலியாக உட்காந்து ஃபிலிம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபிலிம் பார்க்கலாம் அப்படின்னும் போது எங்கள் பாப்பா வந்து ஷார்ட்ஸ் வந்து என்கிட்ட வந்து சாக்லேட் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ ஷார்ட்ஸ் நான் வந்து வாங்கி கொடுத்தேன்னா குழந்தைங்களோட எல்லாம் வந்து ஷேர் பண்ணி வந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, பெரிய எங்கள் குட்டி பாப்பா, தம்பி பையன், தம்பியோட சின்ன பையன், என்னோடய பெரிய பாப்பா, அண்ணா பொண்ணு அப்படின்றதுனால வந்து குழந்தைங்கனாவே மேக்ஸிமம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஸ்டார் ஃபிலிம் வந்து அமேசான் ப்ரைமில் வந்து அண்ணா வந்து போட்டாங்க. சரி ஜாலியாக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து மூவிஸ் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து குக் பண்ணிவிட்டு டின்னருக்கு ரெடி பண்ணோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மேலே வந்தாச்சு. அண்ட் வந்து பெரிய பாப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரிம்மா என்னென்னலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விலாகில் வந்து அட்டாச் பண்ணலாம், வீடியோஸ் வந்து எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பா வந்து இது வந்து நூடுல்ஸு, இது வந்து சைனீஸ் நூடுல்ஸு அப்பா வந்து செய்ய போகிறாங்க, இது வந்து ப்ரில் லிக்விடு, இது வந்து பாத்திரம் தேய்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் பை ஆக்ஷனாக வந்து பாப்பா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து கோபால் பல்பொடியாம், பல் விளக்குறதுக்காம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் வந்து அடிஷ்னலாக வாங்கினோம். அண்ட் பராட்டா வந்து வாங்கினோம். சரி ஓகே, ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து சிக்கன் கிரேவி வச்சு ப பரோட்டா வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்ததுனால வந்து வாங்கினோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாப்கின் டைப்பர் வந்து பார்த்திங்கன்னா பா குட்டி பாப்பாவுக்கு வந்து மாரிசான்ற ஒரு ப்ராண்டில் வந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து அதில் வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் அண்ட் அஃபோர்டபுளாக இருக்கும். அதில் நாப்கின்ஸும் அந்த டைப்பர் இருக்குல்ல அதுவும் வந்து ரொம்ப நிறையா இருக்கும் அப்படின்றதுனால அடுத்து லாஸ்ட்டில் வந்து எனக்கு மைலோவில் வந்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன், எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும். அதுதான் பாப்பா வந்து ஒன் பை ஒன்னாக வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ வத்தல் வந்து பாப்பா எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்துட்டு குட்டி பாப்பா பிரித்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. பிரித்து ஒன்று கொடுத்தோடனே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து நான் வந்து மைலோ வந்து பாப்பா பெரிய பாப்பா வந்து என்ன சொன்னாங்க, மைலோ நீங்கள் குடிச்சிட்டு அம்மாவுக்கு எனக்கு எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மைலோ வந்து குடிச்சிட்டு பாப்பா கிட்ட குடிச்சிட்டு அப்புறம் ஒரு ஒருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் சிப் பை சிப்பாக வந்து குடிச்சு என்ஜாய் பண்ணியாச்சு. அண்ட் இது இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பட்டர்ஃப்ளையோட லைட்டர். ஏன்னா வீட்டில் வந்து லைட்ரு வந்து போயிருச்சு அப்படின்றதுனால வத்தி குச்சி வச்சு பற்ற வச்சா ஒரு பத்து வத்தி குச்சிக்கு மேலே ரொம்ப இதுவாக இருக்குது. எங்கள் கிச்சன் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஓவராக கொஞ்சம் காற்றடிக்கிறதுனால வந்து அந்தளவுக்கு வந்து வத்தி குச்சி வந்து பத்தாது அப்படின்றதுனால லைட் வந்து அடிஷ்னலாக ஒன்று வாங்கியாச்சு. அண்ட் தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம். பாப்பாவுக்கு சரி ஓகே நாளையிலேருந்து கொஞ்சம் ப்ரெஷ்ஷு வந்து பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆகலாம், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. இது வந்து இந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து எனக்கு வந்து காதில் வச்சு ஹலோ சொல்லுங்கள் ஹலோ சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பாப்பா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பாப்பாக்கவே வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதே மாதிரி பாப்பாவுக்கு வந்து சரி கேம்ஸ்க்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வாட்டர் கேம் இந்த ஃபோன் மாதிரி நாங்கள் வாங்கினோம். ஏன்னா ஃபோனில் மேக்ஸிமம் வந்து பாப்பா வந்து இனிமேல் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஃபோன் வந்து நாங்கள் வாங்கினோம். ஸோ அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வந்து தாளிக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பட் குட்டி பாப்பா அதுக்குள்ளே வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டு வெளில போயிட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி கன்வின்ஸ் வந்து ஒரு வழியாக பண்ணிவிட்டு ரசமும் வச்சு தாளித்து முடிச்சாச்சு. நுரையும் பொங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் டின்னர் ஃபினிஷ் பண்ண வேண்டியது தான்.
இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டே வந்து இப்படி தான் போச்சு. அண்ட் இதுக்கு மேலே வந்து vlog வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா அரௌண்ட் வந்து நைன் தேர்ட்டி இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இதோட பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து ஃபினிஷ் ஆகுது. ஸோ உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.